உலகிலேயே மிகப்பெரிய பணக்கார பெண்மணி யாருன்றதுக்கான ஒரு ஆய்வு நடத்தி போப்ஸ் இதழ் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. கடந்த வருஷம் போலவே இந்த வருஷமும் ஆய்வு நடத்தினதில் 2781 பில்லியனர்ஸ் இருப்பதாக சொல்லியிருக்காங்க போப்ஸ் இதழ். குறிப்பாக ஆண்களை விட பெண்கள் இந்த பட்டியலில் ரொம்பவே கம்மி தானா. கடந்த வருஷம் போலவே இந்த வருஷமும் பெண்களுடைய ஆதிக்கம்னு பார்த்தீங்கன்னா 369, அதாவது சுமார் 13% தான் பெண்களுடைய ஆதிக்கம் இந்த பில்லியனர்ஸ் பட்டியலில் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் பெண்களில் முதலிடத்தை பிடித்திருக்கக்கூடிய பணக்கார பெண்மணி யார் அப்படின்னா லாரியால் பாரிஸ் அந்த பிராண்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய நிறுவனரான 70 வயதான ஒரு பெண்மணி பிரான்சுவா பெட்டன்கோர்ட் மேயர்ஸ். இவங்க தான் உலகிலேயே மிகப்பெரிய பணக்கார பெண்மணி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய சொத்து மதிப்பு மட்டும் 99.5 பில்லியன் டாலர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சுயமாக சம்பாதிச்சு பணக்காரரானது யார் அப்படின்னா பட்டம் சுவிஸ் கப்பல் அதிபரான ரஃபேலா அபோண்டே டயமண்டிடம் இருக்குது. இவங்களுடைய சொத்து மதிப்பு வந்து 33.1 பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, உலகிலேயே ரெண்டாவது பணக்கார பெண்மணி யார் அப்படின்னா வால்மார்ட் நிறுவனத்தினுடைய நிறுவனரான சாம் வால்டனுடைய மகள் ஆலிஸ் வால்டன். இவங்களுடைய சொத்து மதிப்பு 72.3 பில்லியன் டாலர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.